ஹலோ எவ்ரிஒன், இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா குரோம்பேட்ல ரொம்ப ஃபேமஸ் அண்ட் வைரலா போயிட்டு இருக்க sister biryani. ஹாய்க்கா, எப்படி இருக்கீங்க?
ஹலோ, வாங்க சிஸ்டர். நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நானும் நல்லா இருக்கேன். biriyani ஆரம்பிச்சிட்டீங்க போல.
ஆரம்பிச்சாச்சு.
biriyani ஆரம்பிச்சிட்டீங்க. உங்க லைஃப் ஜேர்னி பத்தி சொல்லுங்களேன். லைக் வந்துட்டு இப்போ நாங்க பார்த்து உங்களை பத்தி இன்டர்வியூஸ்லாம் பார்த்து தெரிஞ்சதுல வந்துட்டு நீங்க எம்காம் முடிச்சிருக்கீங்க, அதுக்கப்புறம் ஹவுஸ் ஒய்ஃபா இருந்தீங்க அப்படின்ற விஷயம் தெரிஞ்சது. ஹவுஸ் ஒய்ஃப்ல இருந்து எப்படி வந்துட்டு நீங்க ஒரு ஆண்டர்பிரினர் ஆகணும், அதுவும் biriyani கடை வைக்கணும் எப்படின்னு உங்களுக்கு அது தோணுச்சு, அதை சொல்லுங்களேன்.
அப்பா அம்மா கஷ்டங்கள் தாங்க. சின்ன வயசுலேயே எடுத்த எங்கள் அப்பா வந்து எப்படி சொல்றதுன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் முன்னேறினாங்க லைஃப்பில். எங்கள் அப்பா சொன்னார், ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஸ்ட்ரகிள் ஆகி தான் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லுவார். நம்ம ஒருத்தவங்க கீழே தான் நம்ம வேலை செஞ்சுருக்கோம், நம்மளும் வந்து ஒரு நல்ல ஒரு இது பண்ணணும், எதனா ஒரு அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா சொல்வார். நான் சொல்லிகிட்டே இருப்பேன் சின்ன வயசுல. அதோடைய தாக்கம் தான் வந்து சரி எம்காம் முடிச்சுட்டு ஹவுஸ் ஒய்ஃப் தான் இருந்தேன். 2 கிட்ஸ் ஆனாங்க. அதுக்கப்புறம் வந்து சரி எங்கள் ஹஸ்பண்ட் தான் சொன்னாங்க, சரி நீ ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. டைலரிங்கும் முடிச்சிருக்கேன், டிப்ளமோ கோர்ஸ் முடிச்சிருக்கேன். ஒன்று இது இல்லைனாக்கா வேறு எதனா பண்ணலாம், ஃபுட் ரிலேட்டட் எதனா பண்ணணும்னு ரொம்ப ஆசை. சரி biriyani நாங்கள் சூஸ் பண்ணிட்டோம்.
ஃபுட்டு மேல இன்ட்ரெஸ்ட் எப்போல இருந்து இருந்துச்சுக்கா?
நான் 11th ஓரளவுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக என்ன சமைப்பேன். 10th 11th leave விடுவாங்க பார்த்தீங்களா, அப்பயே எதனா குக் பண்ணிட்டு இருப்பேன், எதனா சமைச்சிட்டு இருப்பேன். அதுலேருந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட், சமைக்கிறது தான் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் தான், எப்போவுமே இன்ட்ரெஸ்ட் தான்.
ஏன் biriyani ன்னு ஃபிக்ஸ் பண்ணீங்க?
biriyani ரொம்ப பிடிக்கும். biriyani லவர்ஸ் எவ்வளோ பேர் இருக்காங்க. உங்களுக்கு biriyani பிடிக்குமா?
பிடிக்கும், ஆப்வியஸ்லி biriyani பிடிக்காம இருக்குமா?
அதனால எனக்கு biriyani சமைக்கவும் பிடிக்கும், மோஸ்ட்லி சமைக்க பிடிக்கும், biriyani சாப்பிடவும் பிடிக்கும், சமைக்கவும் பிடிக்கும். அதனால எங்கள் ஹஸ்பண்ட் சொன்னாங்க, நல்லா சமைக்கிற biriyani இன்னும் கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்க்கலாம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு அவர் தான் மோட்டிவேஷன் பண்ணார்.
ரெசிபி உங்களோட ஓன் ரெசிபியா ஏதாவது சீக்ரெட் மசாலா ஏதாவது நீங்க ஆட் பண்றீங்களா?
சீக்ரெட் மசாலாலாம் ஒன்றும் இல்லை சிஸ்டர், ஜாபர் பாய் அண்ணா சொல்கிற மெத்தட் தான், அவருடைய மெத்தட் தான் இது, அவருடைய biriyani தான் சொல்லலாம். அவர் சொன்ன மெத்தட் தான் அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே
ஆனால் தண்ணி அளவு மட்டும் ஒன்றும் சரியாக வைக்க தெரியல எனக்கு, அது கொஞ்சம் கரெக்ட் பண்ணும். யார்கிட்டயும் கேட்கணும், நல்லா சமைப்பாங்க பார்த்தீங்களா, அவங்கக்கிட்ட கேட்டு கொஞ்சம் கற்றுக்கணும்.
ஓகே. இப்போதைக்கு நீங்க சமைச்சு அதை போய் செல் பண்றதோட சரி, டெலிவரி இல்லாட்டி பெரிய ஆர்டர் அந்த மாதிரி எடுத்து எதுவும் பண்றது இல்லையா?
இல்லை டெலிவரினாக்கா அவங்க லோக்கல் யாருன்னா டெலிவரி கேட்டாங்கன்னா கொடுப்போம். ஆர்டர்ஸ் வந்து குட்டி குட்டி ஆர்டர்ஸ் 45, 50 அந்த மாதிரி கேட்பாங்க பார்சல், அந்த மாதிரி ஆர்டர்ஸ் தான் பண்ணி கொடுப்போம்.
இப்போ biriyani னாலே காம்படிஷன் நிறைய இருக்கு. ஏன்னா வந்து தெருவுக்கு தெரு, ஸ்ட்ரீட் எண்ட், எல்லா ஸ்ட்ரீட் எண்ட்லேயும் வந்துட்டு biriyani கடையாக இருக்கும். இப்போ நீங்கள் கடை வச்சிருக்க இடத்துலயே வந்துட்டு பக்கத்துல இன்னும் 2-3 biriyani கடைலாம் இருக்கு. அந்த காம்படிஷன்லாம் எப்படி நீங்கள் ஃபேஸ் பண்றீங்க?
இல்லை காம்படிஷன்லாம் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா இப்போ நான் இப்போ தான் 4 months ஆகுது ஆரம்பிச்சு. அதுக்கு முன்னாடி நான் மற்றவங்கெல்லாம் போய் சாப்பிட்ருப்பேன்ல, அவங்க எல்லாருமே எங்களுக்கு பழக்கம் தானே. அவங்களாம் நான் வச்சதுக்கு வந்து கேட்டாங்க, பரவாயில்லம்மா, இந்த அளவுக்கு ஒரு கேர்ள் வந்து இந்த அளவுக்கு நீ இறங்கி நீ செஞ்சிருக்க, ரொம்ப பாராட்டக்கூடிய விஷயம் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. உனக்கு என்ன ஹெல்ப் பண்ண என்கிட்ட கேளு, நான் சப்போர்ட் பண்ணுறேன். இந்த பொருளை இங்கே வாங்கணும், இந்த அளவுக்கு வாங்கணும், இப்படி பண்ணணும் அப்படி நிறைய டிப்ஸ்லாம் சொல்லியிருக்காங்க. யாருமே அந்த மாதிரி எப்படி சொல்றது, ஒரு காம்படிட்டர் நம்ம நினைச்சதெல்லாம் கிடையாது. நான் அவங்களாம் எங்கேயோ இருக்காங்க, நான் இங்கே தான் இருக்கேன். அந்த மாதிரி யாரும் நினைச்சது இல்லை. எல்லாமே ஹெல்பிங் மைண்டாக தான் கேட்குறாங்க. உனக்கு என்ன ஹெல்ப் வேணா கேளுமா, நான் சொல்லித்தரேன், நான் சொல்கிறேன், நான் செய்கிறேன் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. எல்லாருமே எப்படி சொல்றது, ஒரு சொந்த தங்கச்சி மாதிரி.
ம்.
என்னுடைய கஸ்டமர் அப்படின்றத விடையும் தாண்டி இப்போ மற்ற ஷாப்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க வந்து சொந்த தங்கச்சின்ற மாதிரி தான் அவங்களும் நினைக்கிறாங்க. ஒரு சொந்த தங்கச்சி ஒரு கடை வச்சா அப்படி சந்தோஷப்படுவாங்க, அந்த மாதிரி தான் மற்ற ஷாப்ஸும் அந்த மாதிரி.
பட் இது வந்துட்டு ஒரு பக்கம் ப்ளஸ் பாயிண்ட் தான் நீங்க இப்போ சொன்னீங்க. பட் சில இடத்துல வந்து இப்போ கஸ்டமர்ஸே வரும்போது நிறைய பேர் வந்துட்டு ப்ராப்பராக அந்த ஒழுங்கான கண்ணோட்டத்தில் பார்க்க மாட்டாங்க, மிஸ்பிஹேவ் பண்ணுற மாதிரி வருவாங்க, சில பேர் குடிச்சிட்டு வருவாங்க. அந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்க?
இதுவரையும் யாரும் அந்த மாதிரிலாம் வந்ததில்லை சிஸ்டர். உண்மையை சொல்லணும்னாக்கா வருவாங்க, வாங்கிட்டு போயிடுவாங்க. இது ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு அந்த மாதிரி ஒரு கேர்ள் நிற்குது, பொண்ணு நிற்குது, ஏன்னா மிஸ்பிஹேவியர் பண்ணணும் அந்த மாதிரிலாம். இந்த மாதிரி நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், 12 மணிக்கு இங்கே கடை போடணும்னா கூட போடலாம் தான் சொல்லியிருக்கேன். பீப்புள்ஸ் அந்த மாதிரி ஜென்யூனாக நடந்துக்கிறாங்க. யாருமே இது வரையும் மிஸ்பிஹேவியர்லாம் பண்ணதே கிடையாது. வரவங்களாம் அக்கான்னுவாங்க, தங்கச்சின்னுவாங்க, பாப்பான்னுவாங்க, அப்படிதான் பேசுறாங்க. யாருமே இது வரையும் அந்த மாதிரிலாம் பேசுனது கிடையாது, தப்பாலாம் பேசுனது கிடையாது. எல்லாருமே நான் பண்ற பார்த்து என்னம்மா இப்படி கஷ்டப்படுறியம்மா, எங்க அப்பா எங்க நீங்க பிளேட் அடிக்கலாம்ல, அவங்களுக்கு அந்த வேலையை கொடுத்துட்டு நீங்க இந்த வேலையை வாங்கிக்கோங்க அப்படின்வாங்க. இல்ல அவங்க தான் செய்யறாங்க, அவங்க தான் மாஸ்டர், அவங்க தான் இது வந்து அவங்களுடைய இது தொழில், இது அவங்க தான் பண்ணணும்னு சொல்லிட்டு அப்பாவும் சொல்வார்.
இப்போதைக்கு biriyani, தால்ச்சா, அதுக்கப்புறம் ரைத்தா மட்டும் தானே? வேற ஏதாவது பண்ணுறீங்களாக்கா?
biriyani கத்திரிக்காய் பண்றோம், 65 பிரெட் அல்வா.
65 பிரெட் அல்வா 65ம் பண்ணுறீங்க.
ஆ
ஓகே. இப்போ வந்துட்டு வேற ஏதாவது எக்ஸ்ட்ராவா மெனுவில் ஆட் பண்ணுற மாதிரி ஏதாவது ஐடியாஸ் இருக்கா?
இப்போதைக்கு எதுவும் மெனுவில் எதுவும் ஆட் பண்ணுற மாதிரி இல்லை. இது ஃபர்ஸ்ட்டு கொஞ்சம் நல்லா க்ரோத் ஆகிட்டு அதுக்கப்புறம் ஷாப் எதனா வச்சாக்கா அடிஷ்னலாக எதனா ஆட் பண்ணலாம்.
ஓகே, அப்போ ஷாப் வைக்கிற பிளானும் இருக்கு.
ஆமாம்.
டைரக்டா ஷாப்பா இல்லாட்டி ஃபுட் ட்ரக் மாதிரி கொண்டு போகிறதா, இல்லாட்டி ரெஸ்டாரண்ட்டே ஓப்பன் பண்ணிடுவீங்களா?
இல்லை, இது இப்போ நாங்கள் வந்து தள்ளுவண்டியில் விற்கிறோம். இதுக்கு அடுத்த ஸ்டெப்பு என்ன, இதோட அடுத்த க்ரோத் இன்னும் அதான் ஒரேடியாக எல்லாமே ஹை லெவலில் போயிடக்கூடாது. ஹை லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற அளவுக்கு நாங்கள் பெரிய ஆள்லாம் கிடையாது. இதுவே நாங்கள் ஜீரோ பட்ஜெட் தான் ஆரம்பிச்சோமே இது அப்படின்ற போது ஒரு பிஸ்னஸ் வந்து சின்ன சின்ன வளர்ச்சி தான் நல்லது. ஒரே அடியாக போய் நம்ம தூக்கிட்டு போய் ஏற்றவும் முடியாதுல்ல. அதனால இதுக்கப்புறமேட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தான் அது முடிவு பண்ணணும், எப்படி பண்ணுறது அப்படின்ட்டு.
இப்போ நீங்க மட்டும் தானே தனியா சமைச்சிட்டு இருக்கீங்க, இல்லாட்டி ஹெல்ப்புக்கு யாராவது இருக்காங்களா?
குக்கிங் வந்து நான் பண்ணுவேன், ஹெல்ப்புக்கு வந்து சிஸ்டர் இருக்காங்க. மார்னிங் வந்து ஒரு அக்கா வருவாங்க. அந்த மாதிரி தான் கட்டிங்கும் நான் போவேன், குக்கிங்கும் இருப்பேன், அங்கே பிளேட் அடிக்கிறதுக்கும் போவேன்.
இப்போ அவங்களுக்கு சேலரி கொடுக்குற அளவுக்கு ப்ராஃபிட் வருதா?
ப்ராஃபிட்னு சொல்ல முடியாது. நான் என்னுடைய சேலரியும் எடுக்கல, ப்ராஃபிட்டும் எடுக்கல. வர இன்கம்ல அவங்களுக்கு சேலரி கொடுக்குறேன். ஏன்னா நாங்கள் போகிறது எல்லாமே ஹை குவாலிட்டியாக போடுறது தான். யூனிட்டி ரைஸ் போடுறோம், எல்லாமே பிராண்டடாக தான் யூஸ் பண்ணுறோம். அப்படின்னும் போது ப்ராஃபிட்ன்றது ஒரு கம்மி தான். அவங்களுக்கு நான் சேலரி கொடுக்குற அளவுக்கு இருந்தால் எனக்கு அது போதும். அதுக்கப்புறம் எனக்கு ப்ராஃபிட் வந்து கஷ்டம். இப்போ கேஜி அதிகமாச்சுனாக்கா எனக்கு ப்ராஃபிட் கிடைக்கும், அப்போ பார்த்துக்கலாம்.
இப்போ நீங்க biryani வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் செய்யும் போது வீட்டில் சாப்பிட்டப்ப அவங்க என்ன சொன்னாங்க? அண்ட் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் செஞ்சு ஓகே விற்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா கொண்டு வந்ததுக்கப்புறம் கஸ்டமர்ஸ், கிளையண்ட்ஸ் அவங்களாம் வாங்கி வீட்டுக்கு போய் சாப்பிட்டுட்டு இல்லாட்டி அங்கேயே சாப்பிட்டுட்டு ஏதாவது கமெண்ட்ஸ் சொன்னாங்களா?
வீட்டில் சாப்பிடும்போது நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. அந்த மாதிரி செய்ய biryani ஷாப் வைக்க போகிறேன்னு சொன்னதுக்கு ஃபஸ்ட்டு நோ சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன அடிக்கடி செய்வீங்கன்னு சொல்லிட்டு ட்ரைனிங் பண்ண பண்ண தானே, பழக பழக தானே வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவுட்புட் நல்லா சொல்லி தினமும் ட்ரை பண்ணிகிட்டே இருப்போம். அப்போ நல்லா வந்தது. அதுக்கப்புறம் தான் வந்து கொண்டு போய் சேல்ஸ் பண்ணோம். நாங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொன்னாங்க எல்லாருமே. அதாவது ஹோட்டல் சுவை இல்லைனாலும் வீட்டில் செஞ்சால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி நல்லா இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது, எங்கள் வீட்டு சுவை ரொம்ப பிடிச்சிருக்கு, இந்த டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு தான் சொல்லியிருக்காங்க.
ஓகே, ஏதாவது கரெக்ஷன்ஸ் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்களா யாராச்சும்?
கரெக்ஷன் சொல்லியிருக்காங்க. சில பேர் மசாலா இன்னும் கொஞ்சம் போடுங்கன்னு சொல்லுவாங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட் இன்னும் கொஞ்சம் போடுங்கன்னுவாங்க, கலர் கம்மியாக இருக்குன்னுவாங்க. நாங்கள் சொல்லுவோம் இல்லை ஃபுட் கலர் நாங்கள் யூஸ் பண்ணுறது இல்லை அப்படின்னும். அவங்க கலர் போட்டால் கொஞ்சம் பிரைட்னஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்க ஒரு கமெண்ட் சொல்லுவாங்க. சரி ஓகே அப்படின்னு கேட்டு
இப்போ குழந்தைங்களும் நீங்க சமைக்கிற biryani வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு என்ன மாதிரி ஃபீல் ஆச்சு?
ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஏன் சந்தோஷமா தான் இருக்கும். ஏன்னா கிட்ஸுக்காக தான் நாங்கள் இதை ஆரம்பிச்சோமே ஃபர்ஸ்ட்டு. ஸோ அவங்களுடைய எங்களுடைய ப்ராஃபிட்டே எங்களுக்கு அவங்க தான். அவங்க கிட்ட இருந்து வர அந்த வார்த்தை தான் எங்களுக்கு இது பிடிச்சிருக்கு. ஒவ்வொரு பேரண்ட்ஸும் வந்து உங்க biryani தான் வந்து எங்கள் கிட்ஸு விரும்பி சாப்பிட்றாங்க. ரொம்ப ரீச் ஆகலனா கூட அட்லீஸ்ட் ஒரு 10 குழந்தையாவது ஒரு நாளைக்கு சாப்பிடுவாங்கல்ல, அதுதான் எங்களுடைய ப்ராஃபிட். நான் என்னோட பொறுத்தவரையும் நான் அதான் நினைப்பேன். என்னுடைய ப்ராஃபிட்டே அந்த கிட்ஸு சொல்ற வார்த்தை தான், நல்லா இருக்கு. அவங்க பேரண்ட்ஸும் சொல்லுவாங்க ரெகுலராக வந்து ஒரு வீக்லி வந்து ட்வைஸ் ஆர் 3 டைம்ஸ் வந்து வாங்குவாங்க. அப்போ சொல்லுவாங்க எங்கள் பசங்க வந்து உங்கள் biryani தான் சாப்பிடணும்னு சொல்லி கேட்குறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அப்படி சொல்லும்போது. பெரியவங்க வந்து சுவை கேட்குறாங்க, ஹோட்டல் சுவை கேட்குறாங்க. கிட்ஸு வந்து இந்த மாதிரி சொல்லுவாங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லும்போது நம்ம யாருக்காக ஆரம்பிச்சோமோ அவங்களுக்கு ரீச் ஆச்சு, ஓகே. அதை வச்சு எனக்கு ஹாப்பி தான் எனக்கு அவங்க சொல்லும் போது.
இப்போ ஒரு நாளைக்கு எவ்வளோ biryani செய்வீங்க? எவ்வளோ கேஜி biryani செய்வீங்க?
மார்னிங் 15 kg ஆகிடும், 15, நைட்டும் 15, 15 kg தான்.
15. ஓகே, 15. ஒரு நாளைக்கு 30 kg.
இது சண்டேன்றதுனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டோம். 15 + 10 20 போட்டோம்.
நைட்டு வந்து 15 போட்டோம். அப்போ விடாமல் அடிச்சுட்டே இருக்கேன். ஒரு சிஸ்டர் வந்து பார்த்துட்டு எனக்கு தண்ணி தாகம் எடுக்குது. ஆனால் அவங்க எனக்கு நான் ஃபீல் பண்ணல தண்ணி தாகம் எடுக்குதுன்னு. ஆனால் அவங்க ஃபீல் பண்ணி, அம்மா நீ ஒரு 5 நிமிஷம் ரெஸ்ட் எடுத்தாவது நீ அடிமா, தண்ணி குடிச்சிட்டு வந்து அடி. ரொம்ப கேரிங்காக பார்த்துக்கிறாங்க. ஒரு சில பேர் வந்து அவசரப்படுவாங்கல்ல, இப்போ நம்மளே ஒரு கடைக்கு போனாக்கா லேட் பண்ணாக்கா சீக்கிரம் எவ்வளோ நேரம் எவ்வளோ நேரம். ஆனால் அப்படிலாம் யாருமே இது பண்ணதே கிடையாது. வரவங்க எல்லாருமே பொறுமையாக வெயிட் பண்ணி, சரி ஒரு பொண்ணு அடிக்குது, சரிப்பா எப்படி சொல்கிறது, அந்த பொண்ணு நம்ம சப்போர்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு இது மைண்ட் தாட்டோட தான் எல்லாருமே வராங்க. லேட் ஆனாலும் நின்று வெயிட் பண்ணி பொறுமையாக வாங்கிட்டு போகிறாங்க. ரொம்ப சப்போர்ட்டிவாக நல்லா பண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. யாருமே எதனா ஒரு மிஸ்டேக் இருந்தால் கூட எப்படி சொல்கிறது, அதை நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஒரு சம்டைம்ஸ் கலர்ஸ் அந்த மாதிரி சொன்னாங்கனாக்கா, இல்லை மசாலா கூட்டு சொன்னாங்கனாலும் சொல்லுவாங்க, நல்லா பண்ணுறீங்க, இன்னும் கொஞ்சம் நல்லா இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. குறைன்னு யாரும் சொன்னதில்லை. நல்லா கொடுக்குறீங்க ஃபுட்டு, இதே நீங்கள் கண்டினியூ பண்ணுங்க, குவாலிட்டியில் எதுவும் காம்ப்ரமைஸ் பண்ணிடாதீங்க, ப்ரைஸ் கூட எக்ஸ்ட்ரா கூட நீங்கள் 10 rupees 20 rupees கூட வச்சுக்கோங்க, ஆனால் குவாலிட்டியில் எதுவும் காம்ப்ரமைஸ் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
அப்போ ப்ரைஸ் நீங்கள் சொன்னீங்களே, எவ்வளோக்கு விற்கிறீங்கக்கா?
125 biryani.
ஒரு biryani 1 kg biryani 120, half plate 125.
ஆமாம், 1 kg ஒரு plate, half plate.
Okay. இப்போ குவார்ட்டர் குஸ்கா அதுக்கெலாம்
குவார்ட்டர் வந்து 80 rupees தரோம், குஸ்கா வந்து 50 rupees தரோம், 65 வந்து 30 rupees, bread halwa 30 rupees.
Regular கஸ்டமர்ஸ்லாம் யாராச்சும் இப்போ வந்திருக்காங்களா?
நிறைய ரெகுலர் கஸ்டமர் நிறைய பேர் இருக்காங்க. ரெகுலர் கஸ்டமர் சொல்கிறீங்களா, அவங்களால தான் எங்களுக்கு இவ்வளோ கஸ்டமர் வந்தாங்க. இப்போ சில இடத்துல வந்து ஒரு ஹோட்டல் ஆரம்பிக்கிறாங்க, என்ன பண்ணுறாங்கன்னா 1+1 ஆஃபர் பண்ணுவாங்க, இல்லை நோட்டீஸ் போர்டு அந்த கொடுப்பாங்க. நாங்கள் அந்த மாதிரிலாம் எதுவுமே இது பண்ணல. எப்படி சொல்கிறது, இருட்டில் தான் எங்கள் இதுவே ஆரம்பிச்சது. சின்ன ஒரு லைட் வெளிச்சத்தில், ஒரு ஸ்ட்ரீட் லைட்டில் தான் ஆரம்பித்தோம். அந்த மாதிரி தான். இப்போ ஒரு கஸ்டமர் வந்து சாப்பிட்டாங்கன்னா அவங்க கொடுக்குற ஃபீட்பேக் தான். அவங்க போய் ஒருத்தங்கிட்ட சொல்லுவாங்க நல்லா இருக்கு, அங்கே ட்ரை பண்ணி பாரு அப்படின்னு சொல்லி. அப்படி சொல்லி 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 வந்தவங்க தான் இவ்வளோ கஸ்டமர். ப்ளஸ் யூடியூப்பும் ரிவ்யூலாம் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அவங்க மூலியமா வந்தோம். சரி இப்போ வந்து ஒரு பொண்ணு செய்யுது அப்படின்றதுக்காக சரி போய் பார்ப்போம் என்னதான் பண்ணுறாங்க அவங்க, அவங்க ஃபுல்லாக அப்படி என்னதான் இருக்குன்னு சொல்லிட்டு வந்து பார்க்குறாங்க.
இப்போ ஒரு பொண்ணு பண்றா, ஒரு பொண்ணு தானே பண்றா, அந்த மாதிரி இலக்காரமாலாம் யாரும் பேசி நீங்க கேள்விப்படலையா?
இல்லை இல்லை, அப்படிலாம் எதுவும் பண்ணல. இது யார் வேணால் பண்ணலாம். இது மோஸ்ட்லி பாய்ஸ் தான் பண்ணுவாங்க. யார் பண்ணாலுமே நல்லா குவாலிட்டியாக பண்ணால் எல்லாமே சக்ஸஸ் ஆகும். அப்படிலாம் யாருமே நினைக்கல, ஒரு பொண்ணு தானே பண்ணுறா அப்படிலாம் யாரும் நினைக்கல. பரவாயில்ல ஒரு பொண்ணு பண்ணுதே இந்த அளவுக்கு துணிச்சலாக இறங்கி, அதுவும் எம்காம் முடிச்சுட்டே சொல்லுவாங்களா அப்படி சொல்லுவாங்க, எம்காம் முடிச்சுட்டு பண்ணுதுன்னு சொல்லி என்கிட்ட ஃபோனில் கூட பரவாயில்ல நீ படிச்சிருந்தே நீ இந்த அளவுக்கு நீ இறங்கி பண்ணுற அப்படின்னுவாங்க. இல்லை அப்புறம் சொல்லுவேன், இல்லை அப்படிலாம் இல்லை ஆண்டி, படிப்புன்றது வேற, இது நான் எனக்கு பிடிச்சி நான் செய்கிறேன், எனக்கு இது பிடிச்சிருக்கு ஆண்டி அப்படின்னு சொல்லியிருக்கேன் அவங்ககிட்ட. சரிம்மா நல்லா பண்ணுமா, நிறைய பேர் புகழவும் செய்வாங்க இகழவும் செய்வாங்க, எதுவுமே நீ காதுல வாங்கிக்காத, உன்னுடைய குறிக்கோளை நோக்கி அவனுடைய லட்சியத்தை நோக்கி நீ போமா அப்படின்னு சொல்லுவாங்க.
காலையில எத்தனை மணிக்கு எந்திரிப்பீங்கக்கா இந்த வேலையெல்லாம் செய்யறதுக்கு?
காலைல 5:30க்கு எழுந்திருப்போம். எழுந்திரிச்சுன்னா கரெக்டாக இருக்கும். நைட்டு 12 o'clock ஆகிடும் முடிக்கிறதுக்கு. நைட்டு படுக்க 12 o'clock ஆகிடும்.
12க்கு படுத்து திருப்பி காலையில 5க்கு 5 hours ஸ்லீப்ல வந்துட்டு இவ்வளோ வேலை நீங்க பண்றீங்க.
ஆமாம்,
டயர்டா இல்லையா? எனக்கு இப்போ இங்க நிற்கும் போது எனக்கு இவ்வளோ வேர்த்து கொட்டுது, உங்களுக்கு டயர்டாவே இல்லையா?
டயர்டாக தான் இருக்கும். பட்டு நம்ம கோல்னு ஒன்று இருக்குல்ல, அச்சீவ்மெண்ட்னு, அதை நம்ம அடையணும்னு நம்ம ஓடிட்டு தானே இருக்கணும். அதனால போயிட்டு தான் இருக்கும்.
என்னைக்காவது ஒரு நாள் ச்சே முடியல போதும் ஸ்டாப் பண்ணிக்கலாம் அந்த மாதிரி தோணியிருக்கா?
அப்படிலாம் எதுவும் இல்லை. நான் அந்த மாதிரிலாம் என்னைக்குமே சலிச்சது அந்த மாதிரிலாம் என்னைக்குமே நினச்சது கிடையாது. போதும்டா அப்படிலாம் நினச்சது கிடையாது. இன்னும் தான் பண்ணணும்னு தான் எனக்கு ஆசை இருக்கு. நம்ம எதுவுமே இன்னும் அச்சீவே பண்ணல, நம்ம இப்பதான் ஸ்டார்ட் அப்பே பண்ணியிருக்கோம். அதுக்குள்ள எப்படி அச்சீவ் பண்ண கூட எப்படி நம்ம போதும்டா, அப்போ அதுக்கடுத்த லெவல் தானே போகணும்னு ஆசை வரும். அந்த மாதிரி தான். இப்போ நான் இப்போ 2 kg ஆரம்பிச்சு இப்போ 15 kg வந்திருக்கேனாக்கா நெக்ஸ்ட் இதோட இன்க்ரீஸ் பண்ணணும் எனக்கு இன்னும் தான் எனக்கு எப்படி சொல்றது ஒரு ஆர்வம் தான் இருக்கும். இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணணுன்ற இதுதான் இருக்கும்.
இப்போ நீங்க இங்க biriyani செஞ்சுட்டு வீட்லயும் நீங்க திருப்பி சமைப்பீங்களா?
இல்லை இல்லை, அம்மா குக் பண்ணுவாங்க.
ஃபர்ஸ்ட் டைம் நீங்க வீட்ல வந்துட்டு இந்த மாதிரி நான் biriyani கடை போட போறேன், நான் வந்துட்டு பிஸ்னஸ் பண்ண போறேன் அப்படின்னு சொன்னோன்னே உங்க வீட்ல நோன்னு சொன்னதா நீங்க சொன்னீங்க.
ஆமா,
அதுக்கப்புறம் வந்துட்டு அப்படி என்னதான் சேஞ்ச் ஆச்சு இப்போ இந்த நிலைமைக்கு நீங்க வந்துட்டு நின்றுருக்கீங்க? லைக் நீங்க வந்துட்டு ஒரு ஆண்டர்பிரினரா இண்டிபெண்டா நீங்க வந்துட்டு இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்கல்ல, ஸோ இது எப்படி நடந்துச்சு? வீட்ல எப்படி வந்துட்டு ரியாக்ட் பண்ணாங்க? லைக் நீங்க சொன்னோடனே வந்துட்டு ஃபர்ஸ்ட் நோ சொல்லிட்டாங்க, அதுக்கப்புறம் திருப்பி திருப்பி நீங்க போய் கேட்டிருப்பீங்க. அப்போல்லாம் ஒரு ஒருத்தரோட ரியாக்ஷன் எப்படி இருந்துச்சு? யார் ரொம்ப சப்போர்ட் பண்ணா?
எங்கள் ஹஸ்பண்ட் தான் மிகப்பெரிய சப்போர்ட்டு. எனக்கு பேக் போன் அவர் தான். அவர் நினைக்கலனாக்கா நான் இந்த அளவுக்கு பண்ணியிருப்பேனான்றது சந்தேகம் தான். நான் எங்கள் வீட்டில் எல்லாருமே ஓகே சொல்லிட்டாங்க. எங்கள் அண்ணா ஓகே, எங்கள் அம்மா எல்லாருமே ஓகே. ஃபர்ஸ்ட்டு வேணாம்னு தான் சொன்னாங்க, அப்புறம் அவங்களும் ஓகே சொல்லிட்டாங்க. எங்கள் அப்பா தான் இல்லை நோ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாரு. படிச்சுட்டு போய் ரோட்டில் போய் நிற்க போற அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறமேட்டு அவருக்கும் புரிய வச்சோம். அதுக்கப்புறம் சரி அப்படின்னு ஒத்துக்கிட்டாரு. இப்போ எங்களை விட எங்கள் அப்பா தான் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்காரு. 5:30 மணி ஆனால் ஃபோன் பண்ண 6 மணி ஆகும். அவர் வந்து டான்னு ரெடி ஆயிடுச்சா, இன்னும் ரெடி ஆகலையா, என்ன பண்ணுறீங்க என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவரு எங்களை பூஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. நீங்க ஏன் இன்னும் லேட் பண்றீங்க அப்படின்னு, கஸ்டமர் வெயிட் பண்றாங்களே அப்படின்னு சொல்லி.
ஓகே, இப்போ தோராயமா எவ்வளோ நேரம் எடுக்கும்க்கா இந்த ஃபுல் டப்பராவா இது சொல்றது, இது ஃபுல்லா biriyani செய்யறதுக்கு தோராயமா எவ்வளோ நேரம் எடுக்கும்?
ஒரு 1.5 hours ஆயிடும்.
1.5 hours நீங்க நின்று கிண்டிக்கிட்டே இருக்கணுமா?
இல்லை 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 இல்லை, இது பண்ணுறதுக்கு ஒரு 1.5 hours கம்மியாக தான் ஆகும். இப்போ மசாலா இப்போ தாளிச்சு முடிச்சுனாக்கா தம் தான். அதோட தம் ஒரு 20 25 minutes ஆகும். அவ்வளோதான், முடிஞ்சிடும். நம்ம இங்கே தாளிக்கிறதுக்கு டைம் மட்டும்தான்.
குவான்டிட்டி எல்லாம் கரெக்டாக நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இவ்வளோதான் எண்ணெய் ஊற்றணும், இவ்வளோ பட்டை போடணும், இதெல்லாம்
நம்ம அண்ணா வீடியோ இப்போ ஜாபர் பாய் அண்ணா வீடியோ பார்த்து தான் பண்ணுறது.
உட்காந்து நோட் பண்ணி.
அப்போ ஒரு கிலோக்கு இவ்வளோ போடும்போது அப்போ நமக்கு தெரியும். அப்போ 10 கிலோ போடும்போது எவ்வளோன்னு எல்லா கேஜிக்குமே ஒரு வீடியோ போட்டிருக்காரு. அந்த மாதிரி தான் அதை பார்த்து நோட் பண்ணி வச்சுப்போம். இப்போ நம்மளுடைய மெஷர்மெண்ட் வந்து மெஷர்மெண்ட்டுக்குன்னு தனியாக வெயிட் மிஷின் வாங்கி வச்சுருக்கோம். அதில் மெஷர்மெண்ட் பண்ணி வெஜிடபிள்ஸில் மெஷர்மெண்ட் பண்ணி அதில் போடுறோம்.
இப்போ நீங்கள் வந்துட்டு ஒருத்தர் சொல்லி, அதாவது ஜாஃபர் பாய் தான் அவரோட ரெசிபி பார்த்து தான் நான் வந்துட்டு பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு ஓப்பனாக கிரெடிட்ஸ் கொடுத்துட்டேங்க. லைக் இவர்கிட்ட இருந்தா நான் கற்றுக்கிட்டேன் அப்படின்னு. நிறைய பேர் அதை வெளிப்படையாக சொல்ல மாட்டாங்க. உங்களுக்கு எப்படி அந்த தைரியம் வந்துச்சு? லைக் ஆமா நான் இவர்கிட்ட இருந்தா கற்றுக்கிட்டேன் அப்படின்னு நீங்கள் எப்படி வெளிப்படையாக சொன்னீங்க?
அது எப்படின்னாக்கா, இப்போ நீங்கள் இந்த டீச்சர்கிட்ட நீங்கள் படிச்சீங்களான்னு கேட்டாக்கா, ஆமா நான் படிச்சேன்னு தானே சொல்லுவாங்க ஸ்கூல் கிட்ஸ் எல்லாருமே, ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே. அந்த மாதிரி இப்போ நான் அவருடைய வீடியோ பார்த்து நான் கற்றுனா அதை தான் சொல்லுவேன் ஆகணும். இப்போ நானா எதுவுமே தனியாக போய் எதுவும் யார்கிட்டயும் வாண்டடாக கற்றுக்கல, தெரியவும் தெரியாது. இப்போ வீட்டுக்குள்ள ஒரு விமன் சமைக்கிறாங்கன்னா ஓரளவு குத்து மதிப்பாக போட்டு சமைப்பாங்க biryani எல்லாமே. ஒரு ப்ரொஃபஷனலாக பண்ணுறதுன்றது ஒரு ப்ரொஃபஷனலாக யார் பண்ணாங்களோ அவங்க கிட்ட தான் நம்ம கற்றுக்க முடியும். அப்படின்னும் போது நான் வீடியோ பார்த்து அவருடைய ஃபார்மேட் பண்ணும்போது பெருமை தான் எனக்கு. ஆனால் இப்போ என்ன நான் இல்லை, எவ்வளோ பெண்கள் வந்து இந்த மாதிரி அவரை பார்த்து அவர் வீடியோஸ் பார்த்து நிறைய பெண்கள் ஆண்கள் எல்லாருமே சரி பார்த்து கற்றுக்கிட்டு 50 kg 100 kgலாம் பண்ணுறாங்க. அப்போ இந்த கிரெடிட்லாம் யார் சேரும்? அண்ணாக்கு தான் சேரும்.
இப்போ நீங்க வந்துட்டு எம்காம் முடிச்சு
அவர் வந்து அவர் மூலியமா பல குடும்பங்களை வந்து வாழ வச்சுட்டு இருக்காரு என்னை பொறுத்த வரையும். இப்ப நான் தெரிஞ்சு இப்ப நான் இருக்கேன், தெரியாம பல பல பேர் இருக்காங்களா, நிறைய பேர் இது நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, அவரை பார்த்தா பண்றேன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப அவர் மூலியமா இப்ப நிறைய குடும்பங்களும் ரன் ஆயிட்டு இருக்குல்ல.
இது வந்து அவரோட வீடியோஸ் பார்த்து தான் நீங்க கத்துக்கிட்டீங்க, நேர்ல போய் கத்துக்கல?
இல்ல இல்ல இல்ல, நேர்ல இல்ல, இல்ல வீடியோஸ் பார்த்தா.
நேர்ல போய் பார்த்துருக்கீங்களா அவரை?
இல்ல இல்ல, இதுவரையும் பார்த்தது இல்லை, ஆனா பார்க்கணும் அவரை.
சரி, இப்போ அவரை நீங்க நேர்ல பாக்குறீங்கன்னா என்ன சொல்லுவீங்க, என்ன சொல்ல விரும்புவீங்க?
அவர் பார்த்துனாக்கா காலையே விழுந்து ஆசீர்வாதம் பிளஸ்ஸிங் தான் வாங்குவோம் அவர்கிட்ட. அண்ணா, எங்க அண்ணாவை எனக்கு என்ன எவ்வளவு பிடிக்குமோ அந்த அளவுக்கு அந்த அண்ணனை ரொம்ப பிடிக்கும். அவருடைய ஃபோட்டோ நான் வால்பேப்பர்ல வச்சிருக்கேன். எதனா ஒரு இப்போ சேல்ஸ் ஆகலைன்னா கூட அவர் தான் அவர் ஃபோட்டோ ஒரு நிமிஷம் எங்க அண்ணாட்ட ஃபோன் வாங்கி, ஃபோன் என்கிட்ட இருக்கா சேல்ஸ் பண்ணும்போது எங்க அண்ணாட்ட ஃபோன் வாங்கி லாக் எடுத்துட்டு உடனே அவர் ஃபோட்டோ தான் பார்ப்பேன். ஆனால் அந்த மாதிரி சேல்ஸ் ஆகலைனா அப்படின்னு சொல்லிட்டு அவர் பார்த்தா சொல்லுவேன், டக்கு டக்குன்னு சேல்ஸ் ஆகிடும். ஒரு நம்பிக்கை தான். சரி, அவர் நான் கடவுளாக நினைக்கும் போது அவரை பார்க்கறதுல தப்பு கிடையாதுல்ல. எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவரை, கண்டிப்பா பார்க்கணும் அவரை லைஃப்ல கண்டிப்பா ஒன் டைமாவது பார்க்கணும்.
சீக்கிரம் நீங்க அவரை மீட் பண்ணுவீங்கன்னு நாங்களும் சேர்ந்து ப்ரே பண்ணிக்கிறோம்.
Thank you.
And நீங்க எம்காம் முடிச்சிட்டீங்கன்னு சொன்னீங்க, முடிச்சுட்டு ஏன் வேலைக்கு போகாம டைரக்டா இதுதான் பண்ணணும் அப்படின்னு இந்த பிஸ்னஸ்குள்ள இறங்குனீங்க?
எனக்கு ஆக்சுவலாக வந்து ஆண்டர்பனராக ஆகணும், விமன் ஆண்டர்பனராக ஆகணும்னு ஆசை. சரி, நம்ம வேலைக்கு போயிட்டுனாக்கா இப்போ 20,000 சேலரினாக்கா நம்ம அதுலேயே நம்ம இருந்துரும், நம்மளோட தேவைகளை அதுலேயே பூர்த்தி செஞ்சுருவோம். நம்மளோட ஆம்பிஷன் இப்போ கூட நான் காசு அப்படின்றதுக்காகலாம் இதை நான் ஸ்டார்ட் பண்ணல. ஒரு ஆம்பிஷன் வந்து சக்ஸஸ் ஆகணும் அப்படின்றதுக்காக தான் நான் இதை நான் ஸ்டார்ட் பண்ண விஷயமே. காசு பணம் தான் அப்பாற்பட்ட விஷயம். நமக்கு தேவைகளுக்கு ஏற்ற மாதிரி நம்ம இது பண்ணிக்கிட்டோம் அப்படின்னாக்கா காசு பண்ணுறது இந்த இதில் ரொம்ப முக்கியம்தான். நம்ம தேவைகளை கம்மி பண்ணிட்டாவே காசு நீடுன்றது அந்த அளவுக்கு தேவைப்படாது என்னை பொறுத்தவரையும் சொல்கிறேன். அதனால தான் என்னோட ஆம்பிஷன்றதுக்காக தான் இதை ஸ்டார்ட் பண்ணணுமே. மத்தபடி எனக்கு வேலைக்கு போகணும் அந்த மாதிரிலாம் இதுலாம் எனக்கு கிடையாது. வேலைக்கு நான் எப்பயும் சொல்லியிருக்கேன், எங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட சொன்னேன், நான் வேலைக்கெலாம் போக மாட்டேன் அப்படின்னு தான் சொல்லியிருக்கேன். அவரும் இது வரையும் அவரும் சொல்லுவார், நீ எதனா வேலைக்கு போனால் கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும்னு சொல்லியிருக்காரு. ரொம்ப ஃபோர்ஸ்லாம் பண்ணதில்லை இது வரையும் அவர். அவருக்கும் தெரியும், இல்லை அவரோட இதுவே நோக்கமே வேற, நம்ம போய் திணிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவரும் இது வரையும் என்ன வரையும் ஃபோர்ஸ் பண்ணதே கிடையாது. உனக்கு எது விருப்பமாக இருக்கோ நீ செய் அப்படின்னு தான் சொல்லியிருக்கேன்.
Thank you so மச்க்கா. நீங்கள் வந்துட்டு என்ன சொல்கிறது, இப்போ வந்து ஒரு சின்ன தள்ளுவண்டி கடையில் வந்துட்டு நீங்கள் வச்சு செல் பண்ணிருக்கீங்க. அது அடுத்து ஒரு ஃபுட் ட்ரக்கு, அதுக்கப்புறம் ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட், sister biryani அப்படின்னு ஒரு பிராண்டாகவே மாறணும். அதுக்காக வந்துட்டு நீங்கள் இன்னும் நல்லா உழைக்கணும். அண்ட் எங்களோட சப்போர்ட் இன்னும் உங்களுக்கு இருக்கும். All the very best.
Thank you, thank you sister, thank you for team.